நீதிபதிகள் சட்ட நெறிமுறைகளை மீறலாமா? சர்ச்சையில் சிக்கிய 142வது சட்டப்பிரிவு, தலைமை நீதிபதி சொன்ன விளக்கம். வணக்கம் நண்பர்களே. ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு எந்த மசோதாவாக இருந்தாலும் 3 மாதத்தில் ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் கெடு விதித்தது இந்திய அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. காரணம், இது போன்ற ஒரு தீர்ப்பை இதுவரை உச்ச நீதிமன்றம் சொன்னதில்லை. இதன் காரணமாகவே அரசியல் சாசனப்படி தனக்கு அளித்துள்ள சிறப்பு அதிகாரமான 142வது சட்டப்பிரிவு பயன்படுத்தி ஜனாதிபதி draupad murmu உச்ச நீதிமன்றத்திற்கு 14 கேள்விகள் கேட்டிருந்தார். அதில் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் எந்த ஒரு இடத்திலும் இந்த காலகட்டத்திற்குள் மசோதாக்களுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படவில்லை. அதனால் அந்த அடிப்படையில் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இப்படி ஒரு தீர்ப்பை அளித்திருந்தார்கள் என்று அவர் விளக்கம் கேட்டிருந்தார். இது ஒட்டுமொத்த நீதித்துறையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. காரணம், இது போன்று எந்த ஒரு ஜனாதிபதியும் உச்ச நீதிமன்றத்தை நோக்கி கேள்வி எழுப்பியதும் இல்லை. இந்நிலையில் இப்படி தனக்கு சாதகமாக சொல்லப்பட்ட ஒரு தீர்ப்புக்கு எதிராக ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்தை நோக்கி கேள்வி எழுப்பிவிட்டாரே என்று தற்போது mk.stalin-உம் அப்செட் ஆகியுள்ளார். அதன் காரணமாகவே மத்திய அரசு தூண்டிவிட்டதால் தான் ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக இப்படி கேள்வி எழுப்பியிருக்கிறார் என்று சொல்லி பாஜகவுக்கு எதிரான 8 மாநில முதலமைச்சர்களை இதற்கு எதிராக குரல் கொடுக்குமாறு கடிதம் எழுதியுள்ளார் ஸ்டாலின். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றத்தில் ஏற்கனவே தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா பதவிக்காலம் முடிந்துவிட்டதை அடுத்து தற்போது புதிய தலைமை நீதிபதியாக p.r.kawai பொறுப்புக்கு வந்துள்ளார். இந்நிலையில் இந்த விவகாரத்தில் அவர் ஜனாதிபதிக்கு எப்படிப்பட்ட விளக்கம் கொடுக்க போகிறார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வந்தது. இந்த நேரத்தில் மும்பையில் தனக்கு நடந்த பாராட்டு விழாவில் அவர் பேசும்போது, அரசியல் சாசனத்தில் சொல்லப்பட்டுள்ள நெறிமுறைகளை எந்த ஒரு நீதிபதியும் மீறி இருந்தால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அரசியல் சாசனத்தின் 142வது பிரிவு வழங்கியுள்ள சிறப்பு அதிகாரம் குறித்த விவாதம் எழுந்திருக்கும் என்று கூறியிருக்கிறார். இது சிறிய விஷயமாக தோன்றலாம். ஆனால் இதுபோன்று நீதித்துறை நோக்கி சர்ச்சையான கேள்விகள் எழும்போது பொதுமக்கள் மத்தியில் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை போய்விடும். அதனால் இது குறித்து பொதுமக்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும் வகையிலான கருத்துக்களை வெளியிட வேண்டும் என்று அவர் கூறியிருக்கிறார். அதன் காரணமாகவே ஜனாதிபதி உச்ச நீதிமன்றத்தை நோக்கி கேட்ட 14 கேள்விகளுக்கு கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் பதில் கொடுக்கும் என்பது தெரிய வந்துள்ளது. அப்படி கேள்வி கேட்டு தாங்கள் பதில் கொடுக்காமல் இருந்தால் பொதுமக்களுக்கு நீதித்துறை மீதான நம்பிக்கை போய்விடும் என்பதை புதிய தலைமை நீதிபதி p.r.kawai கூறியிருப்பதால் அவர் இந்த விவகாரத்தில் எத்தகைய விளக்கம் கொடுக்க போகிறார் என்று அனைவருமே எதிர்பார்க்க தொடங்கியிருக்கிறார்கள்.
அடுத்த செய்தி. ஆளுநர் அடித்த சம ட்விஸ்ட், மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு வாரம் கெடு விதித்த உயர்நீதிமன்றம். துணைவேந்தர் நியமன வழக்கில் எதிர்பாராத திருப்பம். 10 மசோதா விவகாரத்தில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பினை உச்சநீதிமன்றம் சொன்ன நிலையில் தற்போது பல்கலைக்கழக துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் விவகாரத்திற்கு தடை போட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டுள்ளார் ஆளுநர் ரவி. இந்த வழக்கை விசாரித்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் GR Saminathan, Lakshmi Narayanan அமர்வு இந்த துணைவேந்தர் நியமனத்தை தமிழக அரசு தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதோடு ஒரு வாரத்திற்குள் விளக்கம் கொடுக்குமாறு உத்தரவிட்டுள்ளார்கள். இது திமுகவுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொன்னதுமே மு.க. ஸ்டாலின் அடுத்த கட்ட பணிகளில் தீவிரம் அடைந்தார். ஆனால் இப்போது ஆளுநர் அதற்கு செக் வைக்கும் வகையில் உயர் நீதிமன்றத்தில் தடை உத்தரவு வாங்கிவிட்டார். குறிப்பாக உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பை உயர் நீதிமன்ற அமர்வு தவறு என்று கூறியிருப்பதால் கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில் துணைவேந்தர் நியமனங்களில் நடந்த தவறுகளை மேற்கோள் காட்டி தமிழக அரசுக்கு உச்ச நீதிமன்றம் வழங்கிய துணைவேந்தர்கள் நியமிக்கும் அதிகாரத்தை உயர் நீதிமன்றம் ரத்து செய்து விடுமோ என்று திமுக தரப்பு அச்சத்தில் உள்ளது. ஏற்கனவே இன்னொரு பக்கம் இந்த மசோதாக்கள் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்திற்கு ஜனாதிபதி கேள்வி கேட்டுள்ள நிலையில் தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் அதில் ஒரு முக்கிய மசோதாவுக்கு தடை உத்தரவு போட்டிருப்பது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு அளித்த தீர்ப்பை வேறு சில காரணங்களை முன்வைத்து உயர் நீதிமன்றம் தடுத்து நிறுத்தி விடுவார்களோ, தமிழக ஆளுநர் ரவி துணைவேந்தர் நியமனத்தில் நடைபெற்ற ஏதேனும் குளறுபடிகளை ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டாரோ, அதுபோன்ற விஷயங்களை ஆராய்வதற்காகத்தான் உயர்நீதிமன்றம் விளக்கம் கேட்டுள்ளதோ என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கலவரம் அடைந்திருக்கிறாராம். அந்த வகையில் உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் தடுத்து நிறுத்தி இருப்பதோடு ஜனாதிபதிக்கு 3 மாதம் என்று உச்சநீதிமன்றம் கெடு வைத்தது போன்று இப்போது தமிழக அரசுக்கும் ஒரு வாரத்தில் பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் கெடு வைத்திருப்பது இந்த துணைவேந்தர் நியமன மசோதாவுக்கு சிக்கல் ஏற்படுத்தி விடுமோ என்று திமுக தரப்பு அதிர்ச்சி அடைந்துள்ளது. அடுத்த செய்தி. டாஸ்மாக் ஊழல் விவகாரம், மு.க. ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுத்த thirumavalavan. திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ், விசிக கட்சிகள் தொடர்ந்து மு.க. ஸ்டாலினுக்கு குடைச்சல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். எப்படி thirumavalavan ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று கூறியிருக்கிறாரோ அதே போன்று தற்போது காங்கிரஸ் கட்சியும் மீண்டும் கொடி பிடிக்க தொடங்கிவிட்டார்கள். அதோடு திருமாவளவனின் கட்சியை சார்ந்தவர்கள் திமுக கூட்டணியை நாங்கள் தொடரும் பட்சத்தில் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றால் திருமாவளவனுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார்கள். இதன் காரணமாக இதே கூட்டணி அப்படியே தொடர்ந்தாலும் மு.க. ஸ்டாலினுக்கு பெரும் சிக்கல் ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது.
இந்த நேரத்தில் இன்றைய தினம் thirumavalavan சொன்ன ஒரு கருத்து திமுக தரப்பை ஆட்டம் காண வைத்திருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் உள்ள எந்த ஒரு கட்சிகளும் டாஸ்மாக் ஊழல் விவகாரம் குறித்து வாய் திறப்பதே இல்லை. டாஸ்மாக்கில் 1000 கோடி ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை அறிவித்த போது டாஸ்மாக் கடைகளிலேயே குவார்ட்டருக்கு 10 ரூபாய் முதல் 40 ரூபாய் அதிகமாக வாங்குகிறார்கள். அப்படி இருக்கும்போது டாஸ்மாக் துறையில் எப்படி ஊழல் நடக்காமல் இருக்கும் என்று சாதாரண பொதுமக்களே கருத்து வெளியிட்டார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளோ அது குறித்து மீடியாக்கள் கேள்வி கேட்டபோது கூட பதில் சொல்ல மறுத்துவிட்டார்கள். ஆனால் இப்போது thirumavalavan அது குறித்து கூறும்போது, எந்த துறையாக இருந்தாலும் ஊழல் நடப்பதற்கு முகாந்திரம் இருந்தால் விசாரணை நடத்துவதிலிருந்து தவறும் இல்லை. என்னை பொறுத்தவரை டாஸ்மாக்கில் ஊழல் நடக்கவில்லை என்று திமுகவினர் கூறுகிறார்கள். ஆனால் ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை கூறுகிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையும் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால் டாஸ்மாக்கில் விசாரணை நடத்துவதற்கு திமுக தரப்பு தடை கோரி நீதிமன்றத்திற்கு செல்வது சரியல்ல. நீங்கள் விசாரணை நடத்துவதை தடுக்க வேண்டும் என்று முயற்சிக்கும் போதுதான் அங்கு ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்ற சந்தேகம் அனைவருக்கும் ஏற்படுகிறது. அதனால் தேவை என்றால் அமலாக்கத்துறை விசாரணை நடத்திவிட்டு போகட்டும் என்று இருந்துவிட வேண்டும். அப்போதுதான் அவர்களுக்கும் சந்தேகம் வராது என்று கூறியிருக்கிறார் thirumavalavan. டாஸ்மாக்கிற்குள் அமலாக்கத்துறையை விடவே கூடாது என்று mk.stalin உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் என்று ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் thirumavalavanோ ஊழல் நடக்கவில்லை என்கின்ற போது விசாரணைக்கு ஏன் தடை போட வேண்டும் என்று கூறியிருப்பது திமுகவுக்கு புதிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இதுவரை டாஸ்மாக் விவகாரத்தில் திமுக கூட்டணி கட்சிகள் வாயே திறக்காமல் இருந்து வந்த நிலையில் தற்போது thirumavalavan இப்படி ஒரு கருத்தை சொல்லி இருப்பது கூட்டணிக்குள் சலசலப்பை ஏற்படுத்த திட்டமிடுகிறாரா என்று திமுக புள்ளிகள் அவரை விமர்சனம் செய்து வருகிறார்கள். இப்படி thirumavalavanஐ திமுகவினர் விமர்சனம் செய்து வரும் நிலையில் விசிகாவை சார்ந்தவர்களோ ஆந்திர பிரதேசத்தில் கூட சந்திரபாபு நாயுடு கூட்டணி கட்சியான பவன் கல்யாணுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார். இது போன்ற தமிழ்நாட்டிலும் அரசியலில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அதனால் விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்தவரை எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி தரும் கட்சியுடன் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வைப்போம். எங்களது ஓட்டுகளை எல்லாம் அவர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்து அழகு பார்ப்பதற்கு நாங்கள் அரசியலுக்கு வரவில்லை என்று திமுகவுக்கு எதிராக கருத்து வெளியிட்டு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள்.
இந்தியாவுக்கு போட்டியாக களமிறங்கிய பாகிஸ்தான். ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பாகிஸ்தானின் 9 தீவிரவாத முகாம்களை இந்தியா அழித்தது. எங்கள் நாட்டில் எந்தவித தீவிரவாத முகாம்களும் இல்லை என்று பாகிஸ்தான் கூறி வந்த நிலையில் அங்கு ஏராளமான தீவிரவாத முகாம்கள் உள்ளன என்பதை இந்தியா அந்த தாக்குதல் மூலம் வெளிச்சம் போட்டது. இந்த நிலையில் தற்போது பிரதமர் modi 7 எம்பிக்களின் குழுவை உருவாக்கி அவர்கள் மூலம் முக்கிய நாட்டு தலைவர்களை சந்தித்து பாகிஸ்தானின் இந்த தீவிரவாத செயல் குறித்து விளக்கம் அளிக்குமாறு உத்தரவு போட்டிருக்கிறார். ஆனால் இப்படி இந்தியா தங்களது தீவிரவாதத்தை உலக நாடுகள் மத்தியில் வெளிச்சம் போட தயாராகிவிட்டதால் தற்போது பாகிஸ்தான் பிரதமரும் வெளிநாடுகளுக்கு செல்ல ஒரு எம்பி குழுவை அமைத்திருக்கிறார். அவர்கள் மூலமாக பாகிஸ்தானில் எந்த ஒரு தீவிரவாத அமைப்புகளும் இல்லை, நாங்கள் அமைதியைத்தான் விரும்புகிறோம் என்ற கருத்துக்களை உலக நாடுகள் மத்தியில் முன்வைக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார்கள்.